விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் விருதுநகர் மாவட்ட காவல்துறை மேற்கு காவல் நிலையம் சார்பில் காவல் ஆய்வாளர் சந்திரன் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அனைத்து பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகிகள், வணிக பெருமக்கள், நகர் பிரமுகர்கள், பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் தெய்வத்தின் வழிபாடுக்கு ஓதக்கூடிய மந்திரங்களை
மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், விருதுநகர் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், விருதுநகர் மேற்கு காவல் நிலைய காவல் ஆய்வாளர் நான் காவல் சார்பு ஆய்வாளர் ஆளுநர் சார்பாக நெஞ்சார்ந்த
இங்கு யார் பெயரும் சொல்லாமல் விட்டு போயிருந்தால் அதற்கு பொறுத்துக் கொள்ளவும்.
அம்மா வாங்கம்மா, அம்மா வாங்கம்மா.
சென்னை ஹார்பர் மரியாதைக்குரிய சகோதரர் துரை பெருமாள் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக நமது சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணாச்சி சுப்பாராஜ் அவர்கள் சமத்துவ பொங்கலை பொதுமக்களுக்கு கொடுத்து
கூட்டம்.